அன்பு மாணவர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியம், அளப்பரிய செல்வ வளம், இதயத்திற்கு பிடித்த உறவுகளின் அன்பு, இவை அனைத்தையும் பெற்று நீங்கள் நிறைவாக வாழ சிவனோடு வாழ்த்துகிறோம். சிவாய நம. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சியானது அதாவது ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன். இந்த உடல் பருமன் அதிக கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிட்றதுனால நமக்கு உடல் பருமன் ஏற்படும். இன்னொன்று, சரியான நேரத்தில் சாப்பிடலைனாலும் அதனால் ஏற்படக்கூடிய கேஸ்ட்ரிக் ஒபிசிட்டி அதுவும் ஏற்படும். அப்போ நம்முடைய உடல் பருமன் கேஸ்னால பருத்தாலும் சரி, கொழுப்புனால பருத்தாலும் சரி, அதை சரி செய்யக்கூடிய ஆசனங்களை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ஒபிசிட்டி உள்ளவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. இந்த ஆசனங்கள் செய்ய செய்ய நம்முடைய வாதத்தின் இருப்பிடமாகிய வயிற்று பகுதி நல்ல ஆரோக்கியமாக மாறும். அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கணும். இப்போ புஜங்காசன கிரியா பண்ண போகிறோம். முடிஞ்சவங்க கையை இப்படி இப்படி பின்னாடி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நாடியை ஊனி நின்றுக்கணும். சோன்னு சொல்லும்போது தொப்புளுக்கு மேலே உள்ள பகுதியை அப்படியே தூக்கணும். ஹம்முங்கையில இறக்கணும். So hum so hum so hum so hum so hum so hum இப்படி பண்ணணும். அது முடியலை அப்படின்னா கையை ஊனிக்கும். கையில் ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. முதுகுத்தண்டோட பேலன்ஸில் தான் தூக்கணும். So hum so hum so hum இந்த மாதிரி பண்ணணும். ரெக்கார்டிங் வாய்ஸ் வழியாக தான் மூச்சை இழுக்கணும். ரெடி? சரியா 10 கவுண்டிங் பண்ண போகிறோம். ரெடி? கைகளை பின்னாடி வச்சுக்கோங்க. மூச்சை இழுங்க, மூச்சை விடுங்க.
ரிலாக்ஸ். இயல்பான சுவாசத்தை கவனிங்க. ரெடி? இதை ஆசனமாக பண்ண போகிறோம். ஒரு 10 10 கவுண்டிங். ரெடி? கைகளை பின்னாடி வச்சுக்கோங்க. இதே நிலையில 10 மூச்சு எடுத்து விடணும். ரெடி?
Relax.
So.